எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கள்ளி செடி, கள்ளிப்பழம் சாப்பிட்ருக்கு இல்லைங்களா, இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வருஷம் தான் இது உயிரோடு இருக்கும். இது வந்து கூடிய சீக்கிரம் வறண்டு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக போகுதுங்க. இதே மாதிரி ஒரு கள்ளிச்செடி நான் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து ட்ராகன் ஃப்ரூட் அப்படின்னு என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் போய் தேடி பாருங்கள். அந்த செடி இன்றைக்கி உயிரோடு இல்லை, மண்ணோட மண் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பார்த்திங்கன்னா இவங்க தான் காரணம். இவங்கெல்லாம் யாருன்னா கள்ளி பூச்சி, சரிங்களா? இதுதான் வந்து கள்ளிப்பூச்சிம்போம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரியான பட்டக்கல்லியில் வந்து இது மாதிரி ஒட்டிக்குதுங்க. ஒட்டிட்டு இதில் இருக்கக்கூடிய சாறு இருக்குது பார்த்துருக்கீங்களா? இந்த பட்டக்கல்லியில் இருக்கக்கூடிய சாறை உறிஞ்சி குடிக்கும். இது ஒரு நாள் நடக்காதுங்க, ஒரு வருஷம் நடக்கும். பொறுமையாக ஸ்ப்ரெட் ஆகும். இது எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னா, இதில் வந்து ஒரு வகையான இனிப்பு சுவை வரும், சரிங்களா? இந்த மாவு மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஒரு வகையான இனிப்பு சுவை வரும். இந்த சுவைக்கு வேண்டி காலையில் நேரம் பார்த்திங்கன்னா நிறைய எறும்புகள்லாம் வந்து இதைய சாப்பிடும். இந்த இனிப்பு சுவை கொடுக்கு பார்த்திங்கன்னா, இந்த இனிப்பு சுவை சாப்பிட்றதுக்காகவே வரும். அப்போது இந்த மாதிரி தொட்டாலே ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி தொட்டாலே ஒட்டக்கூடிய இந்த மாவு பூச்சி என்ன பண்ணுன்னா, அந்த எறும்போட உடம்புல போய் அப்பிக்கும். அது அப்படியே அந்த எறும்பு இந்த இடமெல்லாம் போகும் பாருங்கள். இப்படி போகும், இங்கே வரும், இப்படி போகும், இப்படி போகும். இது மாதிரி இந்த செடி ஃபுல்லாக பரவி இருக்குது, சரிங்களா? இந்த கள்ளிப்பூச்சி வந்து இந்த செடி ஃபுல்லாக பரவி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகுனாங்க, பரவாமல் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த கள்ளிப்பூச்சி வந்து பரவிடும். பரவி இதில் இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களையும் உறிஞ்சி குடிக்கும். குடித்ததுக்கப்புறம் இந்த செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம இந்த பட்டக்கல்லி வந்து காஞ்சு கருவாடாக போயிருங்க. இதுக்கு முடிவுரை எழுதிருச்சு. இதோடைய பவர் என்னன்னு பார்த்துக்குங்க. இந்த கள்ளிப்பூச்சியோடைய பவர் இதுதான். இது ஒரு மரத்தையே அழிக்கக்கூடிய வல்லமை இதுக்கு உண்டு. நன்றி, வணக்கம். இதுதாங்க போன வருஷத்துக்கு ஆரம்பத்தில் இந்த கள்ளி செடி வந்து உயிரோடு இருந்துச்சு. இந்த கள்ளி பழத்தை வச்சு தான் நான் வந்து நம்ம கள்ளி பழமும் ட்ராகன் ஃப்ரூட் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த செடியிலேருந்து நான் வந்து குறைஞ்சது ஒரு 200 பழத்துக்கு மேலே பறித்து சாப்பிட்ருப்பேங்க. ஆனால் இன்றைக்கி இதோட நிலைமையை பாருங்கள். இதுதான் கள்ளிப்பூச்சியோட நிலைமை.